தாய்மார்களே, பெரியோர்களே.
மிக எழுச்சியோடு நடைபெறக்கூடிய இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவிழா மாநாட்டில் நமக்கெல்லாம் வழிகாட்டுதல் உரை தர தருகின்ற தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களே, கவிஞர் ஐயா அவர்களே, இந்த கருத்தரங்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய பிரச்சார செயலாளர் அருமை அக்கா அருள்மொழி அவர்களே, இருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய முன்னோடி பேச்சாளர்களே, பேச்சாளர்கள் எல்லாம் இந்த சுயமரியாதை கருத்துக்களை மக்களிடையே கொண்டு சேர்க்கின்ற பொறுப்பிலே இருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய கருஞ்சட்டை இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, குழுமிருக்கின்ற தோழர்களே, பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தந்தை பெரியார் பகுத்தறிவு பாசறையின் மாணவன் என்ற முறையில் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆர்எஸ்எஸ் என்கின்ற அந்த தொற்று நோய் எப்படியெல்லாம் நம்முடைய சமூகத்தில் ஊடுருவி அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் எண்ணற்றவையாக இருந்தாலும், சமூக நீதி என்று சொல்லக்கூடிய தந்தை பெரியாரினுடைய உயிர் மூச்சான கொள்கை, விகிதாச்சார இடஒதுக்கீடு தேவை என்றுதான் தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிலிருந்து வெளியேறினார்கள். அப்படி அந்த சமூக நீதிக்காக அவர் கண்ட இயக்கம், அந்த அடிப்படையில் சமூக நீதிக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ், சமூக நீதி என்றாலே எல்லோருக்கும் எல்லாமும் என்று சொல்லக்கூடிய அந்த சம வாய்ப்பு, சம அனுபவம், சம நுகர்ச்சி என்று பெரியார் குறிப்பிடுவார். அந்த வகையில் கொண்டு சேர்க்க வேண்டியது. ஆக எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டிய அந்த வாய்ப்புகளை கொடுக்கக்கூடாது என்று மறுக்கின்ற இயக்கமாகத்தான் ஆர்எஸ்எஸ் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சம வாய்ப்பு வழங்கக்கூடாது என்பதில் பார்ப்பனர்கள் மிக கவனமாக இருந்து, பார்ப்பனர்கள் இந்த நாட்டிற்கு வந்த பிறகுதான் இங்கு சமூக அநீதியே ஏற்பட்டது. ஏனென்றால் அதற்கு முன்பாக அவரவர் தொழிலை செய்து கொண்டிருந்தார்கள், அவரவர்களுக்கு தேவையான கல்வியை கற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் பார்ப்பனர்கள்தான் இந்தந்த சாதிக்கு விதிக்கப்பட்ட தொழிலைத்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி இவர்கள்தான் படிக்க வேண்டும், மற்றவர்கள் படிக்கக்கூடாது என்றும் படித்தால் தண்டனை என்றும் அறிவித்திருக்கின்றார்கள். அதனால் பார்ப்பனர்கள் இந்த நாட்டில் ஊடுருவிய பிறகுதான் இங்கே இந்த சமூக அநீதி என்பதே ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் கடவுளின் பெயரால், சாஸ்திரத்தின் பெயரால் இப்படி உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஜாதி என்று சொல்லி, எந்த ஜாதியை காட்டி நம்மை படிக்கக்கூடாது என்று சொன்னார்களோ, எந்த ஜாதியை காட்டி நமக்கு வேலை வாய்ப்பில் இடமில்லை என்று சொன்னார்களோ, அதே அடிப்படையில் அதே ஜாதியை கொண்டு இங்கே சமூக நீதி என்ற அந்த தத்துவத்தை நாம் எதிர்கொண்டு அந்த அடிப்படையிலே எல்லோருக்கும் எல்லாமும் என்ற அந்த உரிமையை பெறுகின்றோம். ஆனால் இந்த ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்டது, சமூக நீதிக்கு எதிரானது, மனித நேயத்திற்கு எதிரானது, பகுத்தறிவுக்கு எதிரானது, அறிவியலுக்கு எதிரானது, இந்து மதத்தை மட்டுமே வலியுறுத்துவது. அப்படிப்பட்ட இந்த பார்ப்பனர்களுடைய வர்ணாசிரம தர்மம் இதுதான் இங்கே மக்களை பிரித்து சமூக நீதி கிடைக்காமல் செய்கிறது. இந்து மதத்தில் இந்த வர்ணாசிரமம் என்பதை எடுத்துவிட்டால் வேறு ஒன்றுமே இல்லை. நம்முடைய தலைவர் சொல்வார்கள், இந்து மதம் மைனஸ் வர்ணாசிரமம் ஈக்குவல் டு ஜீரோ என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே இந்த ஆர்எஸ்எஸ் இந்த ஜாதியை நிலைநிறுத்துவதற்காக இங்கு உள்ள கோடான கோடி மக்களை படிக்க விடாமல், வேலை வாய்ப்புக்கும் செல்லாமல் இந்தி சமஸ்கிருதத்தை திணிக்கின்ற நிலையிலே செய்து அந்த அடிப்படையிலே இங்கே நம்முடைய உரிமைகளை பறிக்கின்றார்கள். அதில் கல்வி உரிமை மறுப்பு, வேலை வாய்ப்பு உரிமை மறுப்பு, இவையெல்லாம் இருந்தாலும் கல்வியில்தான் மிகப்பெரிய சமூக அநீதியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். படித்தால் தானே இவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். இவர்களை படிக்க விடக்கூடாது என்பதற்காகத்தான் புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை என்றெல்லாம் சொல்லி மூன்றாம் வகுப்பில் பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்பில் பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பில் பொதுத் தேர்வு, பத்தாம் வகுப்பில் பொதுத் தேர்வு, பதினோராம் வகுப்பில் பொதுத் தேர்வு, பனிரெண்டாம் வகுப்பில் பொதுத் தேர்வு. ஆனால் இவற்றில் வாங்கிய மதிப்பெண்களை எல்லாம் தூக்கி குப்பையிலே போடு. மேற்படிப்பு பட்டப்படிப்புக்கு என்று சொன்னால் மருத்துவம் படிக்க வேண்டுமா? நீங்கள் நீட் எழுத வேண்டும். பொறியியல் படிக்க வேண்டுமா? ஜேஇஇ என்ற தேர்வு எழுத வேண்டும். இன்னும் பட்டப்படிப்பு படிக்க வேண்டுமா? கியூட் என்ற தேர்வு எழுத வேண்டும். இப்படியெல்லாம் பல்வேறு தேர்வுகளை திணித்து நம்முடைய மக்கள் படித்து மேலே வரவிடாமல் செய்வதற்கான சூழ்ச்சி தான் இந்த கல்வி முறை. அதிலும் குறிப்பாக இந்தியை திணிக்கின்ற செயல்பாடு. வடநாட்டில் இருக்கவங்க அவர்கள் படிக்கின்ற மொழி இந்தி ஆகிய அவர்களுடைய மொழியும் ஆங்கிலமும் என்று இருந்தாலும் ஆங்கிலத்தை பலர் தெளிவாக படிப்பதில்லை. ஆனால் நம்முடைய மாநிலத்தில் தென்னாடுகளில் மற்ற மற்ற மாநிலங்களில் அவர்கள் சொல்வது அவர்களுடைய வட்டார மொழி, தாய்மொழியை படிக்க வேண்டும், இந்தி மொழியை படிக்க வேண்டும், ஆங்கிலம் படிக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். ஆனால் இந்தி படித்தவர்களெல்லாம் இங்கே வந்து வேலைக்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆங்கிலத்தை படித்த நம்முடைய மக்கள், நம்முடைய மாணவர்கள் அயல் நாடுகளில் சென்று வேலைக்கு செல்கின்ற அப்படிப்பட்ட வாய்ப்புகளை பெற்றிருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் இந்த ஆர்எஸ்எஸ் இந்தி என்பதை திணித்து சமஸ்கிருதமயமாக்க வேண்டும், அதனால் ஜாதியை நிலைநிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இவற்றை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நோய்க்கு மருந்தாகத்தான் இங்கே நம்முடைய நாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கம் கண்டு இன்றைக்கு வரையில் நாம் அந்த இடஒதுக்கீடு என்று சொல்லக்கூடிய அந்த சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். அப்படி ஏற்பட்ட போராட்டத்தின் விளைவுதான் இந்திய நாட்டில் முதல் அரசியல் சட்ட திருத்தம் என்பதை கொண்டு வந்து கல்வியில் வேலைவாய்ப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய நிலையில் இங்கே சென்னை மாகாணத்தில் செண்பகம் துரைராஜ் என்று சொல்லக்கூடிய பார்ப்பன பெண்மணி வழக்கு தொடுத்து அதனால் அரசியல் சட்டத்தில் இடஒதுக்கீடு என்பதே குறிப்பிடப்படவில்லை என்று சொல்லிய பொழுதுதான் தந்தை பெரியார் மிகப்பெரிய போராட்டத்தை செய்தார்கள். அதன் அடிப்படையில் தான் நேரு பிரதமராக இருந்த பொழுது, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சட்ட அமைச்சராக இருந்த போது முதல் அரசியல் சட்டத்தை திருத்தி அதில் பதினைந்தில் நான்கு என்ற உட்பிரிவையும் சேர்த்து கல்வியிலும் இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு என்பதை கொண்டு வந்தார்கள். அப்படி முதல் அரசியல் சட்டம் திருத்துவதற்கு காரணமாக இருந்தது இந்த சுயமரியாதை இயக்கம், தந்தை பெரியாரினுடைய தோழர்கள், தந்தை பெரியாரினுடைய தொண்டு. அந்த அடிப்படையில் முதல் அரசியல் சட்டத்தை தந்தை பெரியார் திருத்தினார் என்று சொன்னால், எழுபத்தி ஆறாவது அரசியல் சட்டம் எந்த இடஒதுக்கீட்டிற்காக தந்தை பெரியார் போரா போராடினாரோ அதே இடஒதுக்கீட்டிற்காக நம்முடைய தலைவர் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் எழுபத்தி ஆறாவது அரசியல் சட்டம் திருத்துவதற்கு இவர் மூல காரணமாக இருந்து முப்பத்தி ஒன்னு சி என்ற சட்டத்தின் அடிப்படையில் ஒரு சட்ட விதியை எழுதி இதை மூன்று பார்ப்பனர்களை வைத்து நிறைவேற்ற செய்து இதில் யாரும் மறுபடியும் வழக்கு செல்லக்கூடாது என்ற அடிப்படையிலே ஒன்பதாவது அட்டவணையிலும் சேர்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இது நம்முடைய தமிழர் தலைவர் வாழ்கின்ற இந்த காலத்தில் அவருடைய காலத்தில் செய்த மிகப்பெரிய சமூக நீதி என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள். ஆர் எஸ் எஸ் அந்த திட்டத்தை முறியடிக்கின்ற வகையிலே, இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தை எதிர்க்கின்ற வகையிலே இங்கே எல்லோருக்கும் எல்லாமும் கிடைப்பதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இங்கே எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இடையிலே நுழைக்கின்ற வகையிலே நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் கூட பொருளாதார அளவுகோல் என்று சொல்லக்கூடிய நிலையில் ஒன்பதாயிரம் ரூபாய் வருமான வரம்பு என்று கொண்டு வரும் பொழுது நம்முடைய தலைவர் தான், dravidar kazhagam தான் அதற்கு சரியான கருத்துக்களை மக்களிடையே பிரச்சாரம் செய்து எம்ஜிஆர் அவர்களுக்கும் புரிய வைத்து இடஒதுக்கீட்டினுடைய அளவை அதிகப்படுத்தி பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு முப்பத்தி ஒரு விழுக்காடு என்ற அந்த இடஒதுக்கீட்டை ஐம்பதாக உயர்த்தி மொத்த இடஒதுக்கீடு என்று சொல்லும் பொழுது அவர்கள் அறுபத்தி எட்டு விழுக்காடு அளவிற்கு கொண்டு வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு என்றிருந்த அந்த இடஒதுக்கீட்டை அடுத்து பழங்குடி மக்களுக்கு ஒரு விழுக்காடு சேர்த்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு என்ற நிலையிலே சட்டமாக இருக்கிறது. மண்டல் குழு பரிந்துரை என்று சொல்லும் பொழுது கூட அதில் கூட பதினாறு போராட்டங்களையும் நாற்பத்தி ரெண்டு மாநாடுகளையும் நடத்தி dravidar kazhagam மிகப்பெரிய சாதனை செய்திருக்கிறது. ஆக ஆர் எஸ் எஸ் என்ற அந்த நச்சு அரவம் என்னதான் செய்தாலும், அந்த சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டாலும், பிஜேபி என்ற நிலை அந்த கட்சி இருந்தாலும், வி பி சிங் அவர்கள் இடஒதுக்கீட்டை மண்டல் கமிஷனை அமுல்படுத்தும் பொழுது ஆர் எஸ் எஸ் தான், பிஜேபி தான் அவருடைய ஆட்சியை கலைத்திருக்கிறது என்ற நிலையில் பார்ப்பனர்கள் எப்பொழுதும் அவர்களுடைய கொள்கையில் கவனமாக இருப்பார்கள். ஆனால் அதற்கு எதிராக தந்தை பெரியாரினுடைய இந்த சமூக நீதி தத்துவம் இது சிறப்பாக எப்பொழுதும் எக்காலத்திலும் இருக்கும் என்ற நிலையிலே தான் நம்முடைய ஆசிரியர் எல்லோருக்கும் அந்த விளக்கம் சொல்லி எல்லா தலைவர்களையும் அழைத்து சமூக நீதிக்கு ஆதரவான செயல்பாடுகளை செய்து இந்த சமூக நீதி மூச்சு காற்று என்பது இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலையில் அவர் செயலாற்றி கொண்டிருக்கின்றார். இப்படி இந்த சுயமரியாதை கருத்துக்களை, சமூக நீதி கருத்துக்களை இங்கே திராவிட மாடல் அரசு மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் புதிய புதிய வகையிலே திட்டங்கள் கொண்டு வந்து நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் முதலிய பல திட்டங்களை கொண்டு வந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட நிலையிலே இங்கே நாம் தமிழர் தலைவர் வாழ்கின்ற இந்த காலத்தில் நாம் தந்தை பெரியார் காண விரும்பிய அந்த சமத்துவ சமுதாயம் அடை அமைப்பதற்காக எப்படி விகிதாச்சார இடஒதுக்கீடு என்று கேட்டார்களோ அந்த அடிப்படையில் இங்கே மேன்மேலும் இடஒதுக்கீட்டை அதிகரிக்க செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அதற்கு ஒன்றிய அரசாங்கத்திலே சிறப்பான செயல்பாடுகளை செய்வதற்காக காங்கிரசினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இப்படிப்பட்ட கருத்துள்ளவராக அவரை மாற்றியிருக்கின்றார்கள். அந்த நிலையில் தமிழர் தலைவர் காட்டுகின்ற பாதையில் சமூக அநீதியாக யார் செயல்படுகின்றார்களோ அவர்களெல்லாம் எதிர்ப்போம், சமூக நீதி மூச்சு காற்றை நாடெங்கும் பரப்புவோம் என்று இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் அனைவரும் உறுதியேற்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.